கீழவீராணம் ஊராட்சிமன்றம் அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலம். ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் கீழவீராணம் ஊராட்சிமன்றம் அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலமாக நடைபெற்றது. கீழவீராணம் ஊராட்சி மன்றம் தலைவர் வீரபாண்டியன் தலைமை தாங்கி சமத்துவ பொங்கலை தொடங்கி வைத்தார். துணைத் தலைவர் ஜமீலா பிவி காஜா மைதீன், ஜமாத் தலைவர் மியா கண்ணு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஊராட்சி செயலர் பாண்டியராஜன், ஜமாத் செயலாளர் இஸ்மாயில், துணைத் தலைவர் முகமது உசேன், தமுமுக தலைவர் ஷாஜகான், வார்டு உறுப்பினர்கள் பிரியா மாரியப்பன், சாகுல் ஹமீது, சுமையா மரியம், முகமது அனிபா, ஞானதாஸ், பிரபுதாஸ், ஜெயலட்சுமி, சூர்யா, வேல்முருகன், புஷ்பா, வக்கீல் சாகுல் ஹமீது, ராமகிருஷ்ணன், ராமர் பாண்டியன், சுய உதவிக்குழு தலைவி உமா, சாரால் பேபி, கோபாலகிருஷ்ணன், மகாலிங்க சுவாமி, பணித்தள பொறுப்பாளர்கள் பரமேஸ்வரி, முருகேஸ்வரி, சுதா, மாரியம்மாள், அருண், பம்ப் ஆபரேட்டர் முருகையா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.